ஹாய்ஸ் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா நைட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டின்னர் இருக்கோம் தான் எல்லாருக்கும் பட் இது கொஞ்சம் ஃபேமிலி டைம்ல பண்றோம் எப்படி சொல்லுவாங்க இன்னைக்கு வந்து இன்னைக்கு மருமம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கா மத்தபடி அவளுக்கு வந்து ஆபீஸ் ஒரு நான் கூப்பிட மாட்டேன் பட் இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுனால எல்லாரும் எங்க வீட்டுல பூரி செய்யணும்னு சொன்னாங்க சோ அந்த பூரியதான் நான் வந்து நானும் வரேன் சொல்லிருக்கேன் சோ ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க ஃபேமிலியா அப்படி பண்றோம் நீங்க இந்த வீடியோல பாருங்க ஓகேங்களா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த பூரி செய்யறது ஒரு பெரிய டாஸ்க்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூரி உப்பி வராது எங்க அம்மா வந்து செய்யும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சாப்பிட்டா இருக்கும் அப்படி கை வச்சாலே அப்படி பிஞ்சுட்டு போகும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பிட்டா இருக்கும் ஆனா இதே இது எங்க மாமியார் அந்த இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுல நான் பூரி சாப்பிட்டுருக்கேன் ஒரு நாள் கூட பூரி ஒழுங்கா வந்ததே கிடையாது எப்படி தெரியுமா அந்த அப்படி உடச்சு சாப்பிட்டா எப்படி சொல்லி ரொட்டி அது மாதிரிதான் இது வரைக்கும் நான் சாப்பிட்ருக்கேன் அதனால நீங்களும் நிறைய பேர் இந்த அனுபவத்துல இருக்கலாம் பூரி ஒழுங்கா வராம நான் சொல்றது ரொம்ப ஈஸி பட் இன்னைக்கு என் அதனால நான் சொல்லி கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ நான் காமிக்கிறேன் ஓகே அவளுமே எப்படின்னு கா கற்றுக்கணும்ல நம்ம கூட சேர்ந்து சோ ரொம்பவே ஈஸியா எப்படி பண்ண போறேன்னு பார்க்கலாம் முதல்ல வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு எடுத்துக்கோங்க உங்களுக்கு எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கான உருளைக்கிழங்கு மட்டும் நான் ஃபஸ்ட்டில் பாயில் பண்ணி எடுத்து வச்சு தனிஷா இதை மட்டும் தோல் எடுத்துருங்க ஓகே ஃபர்ஸ்ட்ல வந்து கடாய் வச்சுட்டு என்னென்ன பண்ணுறோன்னு ஈஸி நான் ரொம்ப ஈஸியாக நான் செய்யப்படுறேன் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாத்துட்டு உங்க ஃபீட்பேக் எனக்கு சொல்லணும் ஸ்டவான் பண்ணிட்டியா அந்த எண்ணெய் எடுத்து அந்த அண்ணன் கடல் என்ன வந்து நம்ம கிழங்கு வைக்க போறோம் பூரிக்கான கிழங்கு மருமகளை நான் சொல்லி கொடுக்க போறேன் அவ நல்லா செய்வா பட் நமக்குள்ளதையும் கொஞ்சம் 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 செஞ்சு கொடுக்கல கூட எண்ணெய் வந்து நூ நல்ல சூடாகட்டும் அதுக்கு முன்னாலும் இங்க பாருங்க நான் எடுத்துக்கறது வந்து எவ்வளவு மாவு அளவு வந்து நீங்க எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க இவ்வளவுதான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது நான் வந்து அஞ்சு பேருக்கு தேவையான அளவு இதெல்லாம் வந்து எனக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்ல தெரியாது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க மாவுக்கு

ஒரு பூட கொஞ்சம் கடலை கடலைப்பருப்பு கிளக்கி அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் கருப்பாகட்டும் நீங்க கருவேப்பில் எடுத்து வச்சுக்கோ நம்ம சைட் பை சைட்ல நம்ம ரெண்டு பேர் செய்யும் போது வேலை கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அதுக்காக தான் அவளுக்கும் அது கத்துக்கிற மாதிரி இருக்குமா கொஞ்சம் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு போடுறதா இருந்தாலும் இதில் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் இன்றைக்கி நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போடலன்னு தான் வச்சுருக்கேன் ஏன்னா என் பிள்ளைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும் ஸோ இது கூடவே கொஞ்சமாக நம்ம இஞ்சி பூண்டு கூட போடலாம் கொஞ்சம் என்ன வலிக்கும் அந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் ஆகும் கடை சேஞ்சாகும் ஆ போடுவோம் கொஞ்சம் கடலைப்பருப்பு நல்ல கலர் மாறணும் ஆனியன் இது கூடவே இஞ்சி பூண்டு போடும் கொஞ்சம் ஏன்னா கொஞ்சம் கட் பண்ணி இந்த ஆனியனும் இருந்துச்சு அது வேஸ்ட் பண்ணாங்க நான் போடுவேன் ஒரு நல்ல வலிக்கும் वो ऊपर ऊपर राइट ऊपर ऊपर थोड़ा ये கொஞ்சம் छोड़ दो तेंगाई वजन कर देते हैं तो उसमें थोड़ा ऊपर हो जाता है तो इधर भी <laughs> जो पेस्टन इलायची में बाकी ऐसे चीज तो मम्मी मामा साथ में होते हैं ऐसे इधर बोल रही है कोई गाना कोई थोड़ा जैसा

ஓகே இந்த மாவு மட்டும் கொஞ்சம் இந்த இடம் வந்து நான் என்னோட நல்ல நீட்டா இருக்கும் எப்பவுமே நான் இந்த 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 பாருங்க மாதிரி வரும் இந்த இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு பூரி ரொம்ப சூப்பராக வரும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி நல்லா போட்டு தசிஞ்சு எடுத்துக்கோங்க நம்மளுடைய மாவு ரெண்டு நிமிஷத்துல நமக்கு ரெடி ஆயிடுச்சு சொல்றீங்க எங்க அம்மா என்ன கூட முதலாம் உரல் இருக்கும் அப்போ போட்டு இடினு இடிச்சு போட்டு குத்து குத்துன்னு குத்துவாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு அந்த உலக்கிய போட்டு வச்சு

மஞ்சத்தூள் போட மறந்துடீங்க கட்டாயமா வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் போட்டுட்டு ஒரு அரை டம்ள தண்ணியும் ஓகேயா நீங்க பச்சை மிளகா பிடிக்காதுன்னா நீங்க காஞ்சி மிளகா அதாவது சில்லி பவுடர் கூட போட்டுக்கலாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது இது அப்படியே கொஞ்சம் அப்படியே சைடுல வந்து கொஞ்ச நேரத்துக்கு அடைக்கிறது உப்பு கரெக்டா தான் இருக்கும் நினைக்க இது அப்படியே நம்ம அந்த ஸ்டவ்ல மாத்தி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து தக்கன பூரி கே எண்ணெய் வச்சு சூட் பண்ணி பூரி போட்டு எடுத்துக்கணும் ஓகே இப்போ இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிழங்க கொஞ்சம் கலக்கி விடுமா கேளங்க அந்த இதுக்கு மாத்தியாச்சு ஆயில் ஊற்றியாச்சும் நம்ம சூட் பண்ணியாச்சு எங்க வீட்டுல வந்து வேலை மட்டும் நடக்கும் பூரி எல்லாம் செய்யறது ரொம்ப டைம் எடுக்கும்னு நினைப்பீங்க பட் எங்க வீட்டுல பூரி நான் ஒரு ஒரு இருபது நிமிஷத்துல நான் அதாவது உருளைக்கிழங்கு வேக வைக்கிறது தான் எனக்கு டைம் ஆமா எண்ணெய் நல்ல சூடா கொஞ்சம் சிம்ல போட்டுக்கிட்டேன் ஃபர்ஸ்ட்ல வந்து நாங்க பாருங்க என்ன சைஸ் வேணுமோ நீங்க இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க உருட்டி எடுத்துட்டு எண்ணெயில போட்டு எடுக்க வேண்டியதுதான் என்ன நல்ல சூடா இருக்கணும்

சாரியோட ரேட்டு வெறும் ஐநூத்தி இருபது ரூபா மட்டும்தான் அதே மாதிரி மர்மா கட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஸாரிலாம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீட்ஸ் இது இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பீட்ஸ் கட் ஒர்க்கு அப்புறமா அந்த மாதிரி ஸ்டோனு இதே இதுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கான்ட்ராவா தான் கொடுத்துருப்பாங்க ஸோ சாரியோட ரேட்டு வெறும் அறுநூத்தி தொண்ணூறு ரூபா ஓகேங்களா வேணுங்க வெப்சைட்ல பண்ணுங்கள் தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் வாட்ச் பண்ணுங்க ரெண்டு நிமிஷம் ஆஹ் என்ன வந்து கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு நல்லா கிளவி அது ரெடி ஆயிடுச்சு நல்ல சூடாயிடுச்சு எப்பவுமே அதே மாதிரி ரொம்ப தின்னா பண்ணக்கூடாது ரொம்ப திக்கா கூடாது ரொம்ப தின்னா வரக்கூடாது மூணு சொல்லி இருக்கேன் இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம் ஆயில் சூடா இருக்கணும் அதே மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும் ரொம்ப தின்னா வரக்கூடாது ரொம்ப திக்காவது ஓகே இப்போ அதே மாதிரி பூரியை வந்து நீங்க போடும்போது எண்ணெய் நல்லா சூட பண்ணு பாத்தீங்கன்னா வச்சுட்டு இந்த மாதிரி உள்ள போட்டுட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு லைட்டா இந்த மாதிரி நீங்க தட்டி விடுங்க என் பூரி ஒரு நாள் கூட இந்த மாதிரி சப்பி வரவே செய்யாது ஃபர்ஸ்ட் அட்டம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு எந்த ஒரு இதுமே இருக்காது அவ்வளவு சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு வந்து இந்த பூரி சுடும் என்ன மாவு கோதுமை மாவு கோதுமை மாவு பியோர் கோதுமை மாவு இன்னைக்கு நான் வாங்கிருக்கிறது வந்து கடையில வாங்கிருக்க மாவு இதே நான் வந்து ரேஷன்ல வாங்கின மாவு போட்டாலும் அந்த அளவுக்கு சூப்பராக தான் வரும் இந்த மாதிரி நீங்க தட்டும் போது கொஞ்சம் ரொம்ப அமுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஓட்ட வந்து அப்புறம் வந்து உங்களுக்கு ப்ரஃபியா வராது ஓகே இப்ப என் மருமகா போடுறேன்னு சொல்லிதான் எப்படி போடுறேன்னு பாப்பா ஏய் என்ன கையில போட்டுறாங்க நிதானமா உங்களுக்கு கொஞ்சம் ஓட்ட விழுந்துட்டா கூட நமக்கு வராது கரெக்டா அவ்வளவுதான் சூப்பர் சூப்பர்

இதுல வந்து திக்னஸ் ரொம்ப முக்கியம் கொஞ்சம் வந்து தின்னாயிட்டுதான் கூட உங்களுக்கு வராது அமைப்பு விட்டேன்னா வந்து பரவாயில்ல அடுத்தது என் ஹஸ்பண்ட் வந்து மர்ம விட்டு இருந்து புரிங்கு இருக்காங்க பாருங்க நீங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து நாங்க பூசி சூப்பரா இருந்தது பார்த்தீங்களா வெளியிலயும் நல்ல நீ மழை சோ மழைக்கு சுட சுட இது வந்து நாங்க டின்னருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் செம்மையா ரொம்ப இதை தூணி வச்சு ஃபஸ்ட் நம்ம சாப்பிடலாமா தேசிய அடுத்த மீதி போடலாமா உம் வெயிட் பண்ணிட்டு சரி நீங்க அப்படியே வச்சிருங்க இதை மட்டும் எடுத்து நம்ம சாப்பிடணும் அப்படின்ட்டு மீதி இந்த போட்டு வச்சிடணும் பாரு இதை பாரு உம் ஓகே தம் மீதி நம்ம ஒன்னு ஒன்னா போட்டு வச்சிருக்கிறதெல்லாம் அந்த ஹாஸ்டல போட்டுக்கலாம் இந்த சாப்பிட்டு முடிச்சிட்டு உம் கட்

கடைசியா கொத்தமல்லிகளை பண்ணி போட்டது கொத்தமல்லியை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க பூரி செஞ்சு சாப்பிட்டு பாத்துலாம் இன்பிடில பாருங்க இது ரெண்டும் என் ஹஸ்பண்ட் போட்டது அவங்களையும் இன்பிடியில வந்து போட்டாங்க அடுத்தது இதுல வந்து நீங்க ரவை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பூரி வந்து உப்பலாவே இருக்கும் இப்ப சில நேரம் நம்ம வந்து எடுத்த உடனே பூரி வந்து சுருங்க பாத்தீங்களா அது மாதிரி இல்லாம உங்களுக்கு பூரி உப்பளாவே இருக்கணும்ங்க பாருங்க நான் போடுற பூரி எப்படி வருது பாருங்க அதே மாதிரி நீங்க ஆமீக விடுறத பொறுத்து ஒரு இடத்துல 플ஃப்பியா வந்துனா அதை விட்டுட்டு பக்கத்துல அந்த தப்பி இருக்கிற இடத்த இடத்துல விடுங்க அப்பதான் வந்து இந்த மாதிரி பிஸ் வரும் ஓகே இன்னொரு ரெண்டு போடுவோம் போடுங்க அ리ங்க சாப்பிட்டு அனுபவலாம் அந்த ஏன்னுச்சுங்களே ஒரு ஃபேன் வர போட்லியா லைட்டுக்கு அப்படியே எனக்கு வேத்து ஊதுது எண்ணெய்க்கு வந்து செம்மயா வேர்வியா இப்ப நம்ம செய்யற பூரி பாத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துல கொஞ்சம் சாஃப்டா இருக்கும் பட் என்னன்னா சப்பீர்தா இதுக்கு வந்து நீங்க ரவை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புஷுனே இருக்கும் அதை ஹோட்டல் எல்லாம் கொடுக்கும்போது அப்படியே இருக்கு பாத்தீங்களா அந்த மாதிரி வேணா நீங்க அப்படி பிடிக்கோங்க ஓகேங்களா வெயிட் பண்ணுங்க நான் முதல்ல வந்து சாப்பிட்டுறேன் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு வந்து சாப்பிட்டு நான் காமிச்சிருக்கேன் ஓகே நான் வந்தாச்சு सेरिया दी में गया हूं ट्राई है अब चेंज देना सकते हैं हम बोलेंगे हम लेपुट पर फिर बोलना है है नहीं मेरे टाइम हो गई साइड में आपने बोल रही ना ऑफ ओके இப்போ என் மருமக வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கா ஃபர்ஸ்ட் அவளுக்கும் வந்து அப்படியே சாப்பிட இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு செம்ம சூடா இருக்கு பட் பாத்தீங்கன்னா நீங்க வாயில வைக்கிறதுனால அப்படி எப்படி சொல்றது சாஃப்டா இருக்கும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சூரிய பொறுத்த வரைக்கும் சுட சுட சாப்பிடலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒரு சிலர் வீட்டில் வந்து ஒரு சிலர் இல்லை எங்கள் மாமியார் வீட்லேயே ஊரி ஊரி மறுகல் ஹत्ते நம்மஸ் பிரதோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நினைக்கவே நீங்க லைக் பண்ணுங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மறக்காம கிளாக் பிரஷ்னே ஏக விதனே சப்ஸ்கிரைப் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வாட்சிங்